விஜய் டிவி பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் பாண்டியனுக்கு அஞ்சு பிள்ளைங்க, மூணு பையன் ரெண்டு பொண்ணு, எல்லாரும் ஒன்றா ஒரே குடும்பத்தோடு இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உடையவராக இருக்கிறாரு. வந்த மருமகளுங்க ரொம்ப தக்கமான பொண்ணுங்க. பிள்ளைங்களும் சரி, இவன் அவ்வளோ பேச்சு பேசுறதுக்கும் அந்த பிள்ளைங்க இவன் மேலே ரொம்ப பாசமாக தான் இருக்குதுங்க. அது இருக்கும்போது என்னதான் நம்ம கடையிலேயே வேலை செஞ்சாலும் சரி, அல்லது வந்து வெளியிலேருந்து வேலை செஞ்சுட்டு வந்தாலும் சரி, ஏதோ ஒன்று அந்த பிள்ளைங்க கையில் ஒரு அஞ்சு ரூபாய் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட அவருக்கு வரமாட்டேங்குது. அப்படியே மிஞ்சி மிஞ்சி கேட்டுட்டா கூட மூணு வேளைக்கு சோறு இருக்குது, படுக்கிறதுக்கு இடம் இருக்குது, உங்களுக்கு என்னத்துக்கு நான் காசு அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு மனநிலைமை. இவ்வளோத்துக்கும் செந்திலும் சொல்கிறான், நீங்கள் நல்ல அப்பாவே இல்லை, ஒரு பத்து ரூபாய்க்கு கூட என்னை உங்களை எதிர்பார்க்க வைக்கிறீங்க அப்படின்லாம் எல்லாத்தையுமே அவன் சொல்கிறான். அப்பயுமே அவன் புரிஞ்சிக்காம, என்ன மாதிரியான உலகத்தில் ஒரு அப்பாவை நீ காட்டு பார்க்கலாம், என்னை விட சிறப்பான அப்பா நான் யாங் எங்கேயுமே நீ பார்க்க முடியாதுடான்னு வீரப்பா சொல்கிறாரே தவிர அதில் என்ன விஷயம் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சிக்க மாட்டார். சரி, இவர் தான் புரிஞ்சிக்கல, பொண்டாட்டியாவது சொல்லணும்ல, எங்கள் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதாவது பொண்டாட்டிக்கு பூ வாங்கி கொடுக்கணும்னா கூட உங்ககிட்ட வந்து கேட்கணும்னு நீங்கள் ஏங்க வைக்கிறீங்க, அவங்க அவங்கள கையில் ஏதாவது ஒரு காசை கொடுங்கன்னு அந்த அம்மாவும் சொல்ல மாட்டேங்குது. இது இப்படியான ஒரு சூழல்ல இப்போ செந்தில் தனியாக பிரிஞ்சு போகிறான். அவன்கிட்ட கோபம் இருக்கே தவிர நம்ம என்ன தப்பு செய்யறோம், ஏன் இந்த பிள்ளைங்க இவ்வளோ கோவப்படுது அப்படிங்கிற அந்த உணர்வு அவருக்கு வரவே இல்லை. இப்போ மச்சான் அவனுக்குன்னு ஒரு கல்யாணம் பண்ணியாச்சு, ஒய்ஃப் வந்துட்டு அது ஏற்கனவே ஏடாகுடமான பொண்ணு அப்படிங்கிறது தெரியுது. அப்படிங்கும்போது அந்த பையனுக்கும் அவருக்குமே ஒரு பத்து பைசா கிடையாது. அப்படிங்கும்போது அந்த பொண்ணு யோசிக்குமா? யோசிக்காது. என்னடா அது காலம் முழுசா நம்ம வந்து இவர் வந்து அடிமையாகவே வேலை செஞ்சுட்டு இருப்பார் போல இருக்கு அப்படின்னு தானே யோசிக்கும். அடுத்து அவர் தனியாக பிரிஞ்சு போக போறாரு, அவருமே இப்போ யோசிக்க ஆரம்பிக்கிறார். அதில் வேற ஒரு ஜோக்கு என்னன்னாக்கா, மச் சம்மந்தி வீட்லேயே சம்மந்தி வந்து மயிலோட அப்பா வந்து வேலை செய்ய வராரு. இவர்கிட்ட கேட்குறாங்க, இப்போ இவர் என்ன சொல்லணும்? இல்லை அதெல்லாம் சரியாக வராது, கொண்டாங்க கொடுத்தா இடத்துல வந்து இந்த மாதிரி வச்சுக்க முடியாது, வச்சுக்கிட்டா அது நல்லா இருக்காது, நீங்கள் வேற எங்கேயாவது வேலை செய்யுங்க அப்படின்னு அழகாக அதை நாசுக்காக செஞ்சுருக்கலாம். அதையும் செய்யலை. வெளியில் போகிற ஓனான எடுத்து வேட்டிக்குள்ளே விட்டாரு. அது வந்து குத்துதே குடையுதேன்னு இனிமே அது ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்க போகுது. இப்படி இவர் தனியாக கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தேன், எல்லாத்தையும் நான் தான் இது பண்ணேன், எனக்கு அவ்வளோ அனுபவம் இருக்குது. என்ன அனுபவம் இருக்குன்னு எனக்கு புரியலையே. ஒரு அனுபவம் தெ தெளிவு இருந்தாக்கா ஆரம்ப காலகட்டத்திலேயே எல்லாத்தையும் உணர்ந்து இந்த பிள்ளைக்கு இது வேணும், அந்த பிள்ளைக்கு அதை செய்யணும், அது செய்யணும், இதை செய்யணும்னு சொல்லிட்டு உணர்ந்து செய்யக்கூடிய ஒரு அப்பாவா நீ இருக்கணும். நீ என்ன சிறப்பான ஒரு அப்பாவா இருக்கிற அப்படிங்கிறது எனக்கு புரியல. இந்த காலத்துல எல்லா எல்லாமே செய்யக்கூடிய பெற்றோரையே வந்து இந்த பிள்ளைங்க நல்ல நல்ல அம்மா அப்பா இல்லை அப்படின்னு அப்படின்னு ஒரே நிமிஷத்துல சொல்லிட்டு போயிடுதுங்க. ஆனா உன்னுடைய பிள்ளைங்க உனக்காக வந்து உயிரே விடுதுங்க. அவ்வளவு. அதுவும் சரவணன்லாம் வந்து என்னன்னே கேட்காம அப்பா தப்பா செஞ்சாலும் சரிங்கிறான். அப்போ அந்த பிள்ளைக்கெல்லாம் நீ எவ்வளவு ஏதோ ஒரு மாசத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாயோ மூவாயிரம் ரூபாயோ கொடுத்து உன் பிள்ளாடி பிள்ளைங்களுக்கு ஏதாவது செய்யணும்னா செய்ப்போம், ஒரு ஆசைப்பட்டு செய்யணும், ஏதோ ஒரு பொருளை வாங்கி கொடுக்கணும். எவ்வளவு கனவுகள் இருக்கும். இந்த ஒய்ஃபுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும், போகணும் வரணும், எல்லாருமே நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. இது கூட தெரியாதவன்னா இவன்னா வந்து ஒரு குடும்ப தலைவனா, அந்த அம்மா ஒரு குடும்ப தலைவி. பிரிஞ்சு போறா பிரிஞ்சு போறாங்க பிரிஞ்சு போறாங்கன்னு ஒப்பாரி வைக்க தெரியுது, ஏன் பிரிஞ்சு போறாங்கன்னு உணர தெரியலன்னா இது என்ன ஒரு குடும்பம்?